வணக்கம். தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம VelaiReady சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கிராண்ட் சுதன். இந்த நிறுவனத்திற்கு ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மற்றும் ஹவுஸ் கீப்பிங் ரெண்டு பதவிக்காக கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. உங்களோட அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா near barbecue restaurant, new bus stand, தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க எண்பத்தி ஒம்பது இருபத்தஞ்சு ஐம்பத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி எட்டு அல்லது தொண்ணூறு எண்பது பூஜ்ஜியம் ஏழு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒம்பது இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மகாராணி. இந்த நிறுவனத்திற்கு ஒரு ஜவுளி நிறுவனத்திற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. விற்பனையாளர் ஆண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பன்னெண்டாம் வகுப்பு, இனி யூஜி பிஜி பிஇ முடிச்சவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அனுபவம் தேவையில்லை. ஆண்களுக்கு அறநூறுவா சம்பளம், விற்பனையாளர் பெண்களுக்கு ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கொடுக்குறாங்க. பதினெட்டு வயதிற்கு மேல் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா கரூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு பதினாறு அறுபத்தி எட்டு பதினொன்று அல்லது எண்பத்தி ரெண்டு இருபது பூஜ்ஜியம் நாலு நாற்பத்தி ஏழு முப்பத்தொம்போது இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கேஎம்எஸ் சில்க்ஸ். இந்த நிறுவனம் தேனியில் அமைஞ்சிருக்கு. அக்கௌண்டன்ட் எம்காம் முடித்தவங்க கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் பத்து பேர், பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரரூவா சம்பளம். சீசன்டு சேல் எக்ஸிக்யூட்டிவ் பத்து பேர் கேட்டிருக்காங்க. பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரரூவா சம்பளம். ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூறு எண்பது நாற்பத்தாறு தொண்ணூறு எண்பது இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஜேஎம்ஜே ஜுவல்லர்ஸ். இந்த நிறுவனத்திற்கு வீடியோ எடிட்டர் மற்றும் வீடியோ ஜாக்கி கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரரூவாலேருந்து சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு பூஜ்ஜியம் ஏழு எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சிஏஜே ப்ரைட் ஹோட்டல். இந்த நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிக்காக கேட்டிருக்காங்க. கிச்சன் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்தியன் செஃப் இருபதாயிரத்துலேருந்து இருபத்தாயிரத்தா இருபத்தெட்டாயிரரூவா சம்பளம். பேக்கரி, பாஸ்ட்ரி மற்றும் பிரெட்டுக்கு இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரரூவா சம்பளம். டிப்ளமோ இன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கணும். கேஃப்டேரியாவுக்கு சவுத் இந்தியன் செஃப் பதிமூணு ஐநூறுலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம். ஃப்ரண்ட் ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஒன்றுலேருந்து ரெண்டு வருட அனுபவம், பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. சர்வீஸ் டீமுக்கு ஸ்டீவர்ட், சீனியர் ஸ்டீவர்ட், கேப்டன் கேட்டிருக்காங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறுலேருந்து இருபதாயிரரூவா சம்பளம். ஹோஸ்ட்டுக்கு ஃபி பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க.
பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரரூபா சம்பளம். சப்போர்ட் ஸ்டாஃப்க்கு செக்யூரிட்டி கார்டு மற்றும் டிரைவருக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரரூபா சம்பளம். நியூ சித்தாபுதூர், கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி ஏழு எண்பத்தொம்போது எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு இருபத்தாறு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஹோண்டா. இந்த நிறுவனத்திற்கு அக்கௌண்ட்ஸ் இன்சார்ஜ் பெண்கள், பிகாம் மற்றும் எம்காம், ஐந்துலேருந்து பத்து வருட அனுபவம், இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரரூபா சம்பளம். சர்வீஸ் டெக்னீஷியனுக்கு டிப்ளமோ, ஐடிஐ, அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் பத்து வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். உங்களோட அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு எழுபது தொண்ணூற்றி நாலு நாற்பத்தொம்போது எண்பத்தி ஒன்று எண்பத்தஞ்சு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஜூஸ் செவன் ஹண்ட்ரட். இந்த நிறுவனத்திற்கு கம்ப்யூட்டர் பில்லிங்க்கு வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. முழு நேர வேலை. கல்வி தகுதி பன்னெண்டாம் வகுப்பு, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி. பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. பத்தாயிரரூபா சம்பளம் மற்றும் மதிய சாப்பாடு இலவசம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி ஒம்பது முப்பது இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சுவாமி சீட்ஸ்க்கு விற்பனையாளர் கேட்டிருக்காங்க. பதினாலாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரரூபா சம்பளம். ஆண்களுக்கு பதினெட்டு முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். பெண்களுக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு எண்பது முப்பது முப்பத்தி ரெண்டு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பள்ளி வாகனத்தில் சென்று வர குழந்தைகளை கவனிக்க பெண் பணியாளர்கள் தேவை. நிறுவனத்தோட பேர் விண்மீன் பள்ளின்னு சொல்லியிருக்காங்க. நாகர்கோயிலில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு தொண்ணூறு எண்பது இருபது அறுபத்தஞ்சு எண்பத்தொம்போது இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சுசுகி. இந்த நிறுவனத்திற்கு டூ வீலர் டெக்னீஷியன், ஹெல்ப்பர் மற்றும் வாட்டர் வாஷ் கேட்டிருக்காங்க. கோவில்பட்டியில் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு, ஐடிஐ இல்லாட்டி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி நாலு எண்பத்தி எட்டு தொண்ணூத்தொம்பது ஐம்பது எழுபத்தி ஏழு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்துக்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. ஐந்து பேர் கேட்டிருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸ் கட்டாயமாக கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பத்தொம்போது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்று இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு admin manager, floor supervisor, telecalling executive, service consultant, account executive, sales executive மற்றும் கேஷியர் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு எண்பத்தி ரெண்டு இருபது பூஜ்ஜியம் அஞ்சு தொண்ணூற்றி ஒன்று முப்பத்தி ஒன்று இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. ஆட்கள் தேவை. பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரரூபா சம்பளம். மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தஞ்சு நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் ஏழு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் ஜூஸ் நிறுவனத்திற்கு மில்க் ஷேக் மேக்கர் மற்றும் மொஜிட்டோ மேக்கர் கேட்டிருக்காங்க. முழு நேரம் மற்றும் பகுதி நேரம் வேலை. மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு இருபத்தி ஏழு முப்பத்தொம்போது பன்னெண்டு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்துக்கு sales executive, C R M, telecaller, accounts assistant, service advisor, mechanic, assistant mechanic மற்றும் ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தஞ்சு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அறுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஒன்று பதினொன்று இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது புதிய தலைமுறை டிவிக்கு content monitoring, market research, field ஆப்ரேஷனுக்காக கேட்டிருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு டெக்னீஷியன் மற்றும் ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம், இஎஸ்ஐ, பிஎஃப், ஊக்கத்தொகை, போனஸ் இந்த சலுகைகள்லாம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. புதுக்கோட்டையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு எண்பத்தி ஒன்று பதினாறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே Tamilnadu டில் ஒரு சில மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் அவங்க கேட்டிருக்க Velaivaipu. அந்தந்த தனியார் நிறுவனத்தினோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க கொடுத்துருக்க தொலைபேசி எண்ணுக்கு காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் தொலை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம VelaiReady சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.